நாங்க ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், மோடிக்கும் பயப்பட மாட்டோம். அட, இந்த டைலாக்கை யாரோ சொல்லி கேள்விப்பட்ட மாதிரி இருக்கே, நம்ம உதயநிதி ஐயா சொன்னது தானே இது. இதே டைலாக்க நேற்று RS Bharathi அவர்களும் போட்டாரு. ஏன் அப்படின்னா, ஐ பெரியசாமி அவர்களுடைய வீட்டுல இடி ரைடு நடந்திருக்கு. நம்ம வந்து ஒரு ஒரு எபிசோட்லயுமே ஒரு ஒரு அமைச்சர்களை வச்சு கிளி கிளி கிழிச்சிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து ஐ பெரியசாமி அவர்களை கிழிக்க போறோமா அப்படின்னு நீங்க யோசிக்க வேணாம். இடி ரைடுக்கே சொந்தக்காரரான ஒருத்தர் இருக்காரு, அவர் தான் நம்ம 10 ரூபா பாலாஜி. ஐயோ, senthil balaji அவர்களை தான் இந்த ஷோல வந்து கிளி கிளின்னு கிழிக்க போறோம். ஷோக்குள்ள போயிருவோமா?
என்னடா இது? Patchwork.
இவர் என்ன பேசியிருக்காருன்னு பாத்தீங்களா? தளபதி வந்து பதவி ஏத்ததுக்கு அப்புறமா, அதாவது 11 மணிக்கு பதவி ஏற்கிறாரு அப்படின்னா நீங்க 11:01க்கே மாட்டு வண்டியை எடுத்துட்டு ஆத்து மணல்லாம் அள்ள போங்க, எந்த அதிகாரி வந்து கேட்பாருன்னு நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த பிரச்சார பயணத்துல சொல்லியிருக்காருங்க. இதுக்கு முன்னாடி இவர் வந்து நிறைய கட்சிகள்ல இருந்திருக்காரு. ஒரு ஒரு கட்சியில இருக்கும் போதும் ஸ்டாலின் அவர்களை எந்த மாதிரி கிழிச்சு தொங்க விட்டுருக்காரு அப்படின்றத நம்ம பார்க்க வேணாமா? நம்ம எல்லாருக்குமே ஒரு காமெடி ஞாபகம் இருக்கும். என்ன காமெடி? அவ என்ன அடிக்க, என்ன அவ அடிக்க, அவ என்ன அடிக்க, என்ன அவ அடிக்க, ஆக மொத்தம் நீ அடிக்கவே மாட்டியா, அந்த மாதிரி தான் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு காலத்துல senthil balaji அவர்களை அடிக்க,
இந்த மாவட்டத்தில் ஒருத்தர் இருந்தார் அமைச்சர் senthil balaji. அவரை பத்தி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஏற்கனவே 15 முறை அமைச்சரவை மாத்தினப்போ இவரை மட்டும் மாத்த மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவமான அமைச்சராக இருந்தார். இந்த கரூர் மாவட்டத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறாரு. கட்டுப்பாடுனா கொள்ளையடிக்கிறதுல, ஊழல் செய்யறதுல, லஞ்சம் வாங்குறதுல, ஆக அந்த கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறாரு. இதெல்லாம் கரூர் வாசிகள், கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த குளித்தலை தொகுதியில் இருக்கக்கூடிய உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். ஆள் கடத்தல், நில அபகரிப்பு புகார்கள் எல்லாம் இன்னைக்கு நீதிமன்றத்தில் இருக்கு.
senthil balaji அவர்கள் திருப்பி ஸ்டாலின் அவர்களை அடிக்க,
அவர் செயல்பட்டது நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டியது. நீங்களாம் வாட்ஸ்அப்ல பார்த்திருப்பீங்க இது என்னன்னு. யார் திமுகவினரோடு கைகோர்த்து கொண்டு செயல்படுகிறார்கள் என்பதை நாட்டு மக்கள் இதெல்லாம் வாட்ஸ்அப்ல, ஃபேஸ்புக்ல எல்லாத்துலயும் பார்த்தாங்க. இதுதான்.
மறுபடியும் senthil balaji அவர்கள் அமமுகவோட சேர்ந்துட்டு டிடிவி தினகரனுக்கு சப்போர்ட்டா மறுபடியும் ஸ்டாலினே அடிச்சாரு. ஆனா இப்போ எங்க இருக்காரு? திமுக கட்சியில இருக்காரு. அப்போ என்ன பேசினாரு தெரியுமா? திமுக வந்து எங்களுடைய எதிரி, அவர் கூட நாங்க போகவே மாட்டோம், அம்மாக்காக நாங்க நிப்போம், அம்மா தான் எங்களுக்கு எல்லாமே, அது வந்து ஒரு ஊழல் குடும்பம், ஊழலுக்காகவே செய்யப்பட்ட ஒரு கட்சி இது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான வசனம்லாம் போட்டு பேசியிருந்தாரு. ஆனா இப்போ இங்கதான் அவர் இருக்காரு. என்னடா அது, ஒரு மனுஷன் ஒரு கட்சி தாவலாம், ரெண்டு கட்சி தாவலாம், இவர் என்ன கட்சி விட்டு கட்சி தாவிக்கிட்டே இருக்காரு?
மதிமுகல இருந்தாரு, அதுக்கப்புறம் ஏடிஎம்கே வந்தாரு, அதுக்கப்புறம் dmk போனாரு, திருப்பி ஏடிஎம்கே வந்தாரு, அதுக்கப்புறம் அமமுக போனாரு, திருப்பி dmk வந்துட்டாரு. என்னடா அது சுத்தி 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 வராரு. அப்ப இது எதுவுமே வேண்டாம்னு நினைச்சாருன்னா ஒருவேளை பிஜேபி கூட போயிருவாரோ? சேச்சே. இப்ப நம்ம தளபதி அவர்கள் வந்து அவரை தலைக்கு மேல தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்காரு. அவர் மனசு நோக்குற மாதிரி நம்ம பேசலாமா? அவரே கொஞ்ச நாளுக்கு அப்புறம் புரிஞ்சுப்பாரு. இதுல டிடிவி தினகரன் வந்து ஒரு வசனம் சொல்லியிருப்பாரு. என்ன அப்படின்னா, நாங்க ஆல்ரெடி அந்த கோமணத்தை போட்டுட்டோம், போட்டுட்டு யூஸ் பண்ணிட்டு தான் தூக்கி போட்டிருக்கோம். அதே கோமணத்தை நீங்க எடுத்து வச்சு நல்லா வெகு சிறப்பா கொண்டாடி அந்த கோமணத்துக்கு ஒரு பதவியை கொடுத்து உங்க கட்சியிலேயே உட்கார வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லல, அவர் சொல்லியிருப்பாருங்க.
கௌபீனத்தை எடுத்து திமுக பாதுகாத்து வச்சிருக்கு, இது மாதிரி நிறைய கௌபீனங்களை வச்சிருக்காங்கன்னு. அதை தவிர வேற பதில் நான் திமுகவுக்கு சொல்றதுக்கு இதான் ஆப்டா இருக்குன்னு நினைக்கிறேன்.
அதே மாதிரிதான் இவர் வந்து கட்சி விட்டு கட்சி தாவிக்கிட்டே இருக்காரு. அது மட்டும் இல்லாம நம்ம mk stalin அவர்களும் ஒரு சில சர்ச்சைக்கு பின்னாடி இப்ப அவரை வந்து welcome பண்ணியிருக்காரு. அதாவது இவர் பேசுறத பார்க்கும்போது நமக்கு ஒரு விஷயம் தோணுதுங்க, ஊழல் பண்ண கம்பேக் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. உங்க எல்லாருக்குமே ஒரு விஷயம் ஞாபகம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
கம் பேக் கொடுத்திருக்கிறார் நம்முடைய senthil balaji அவர்கள். அவருடைய சிறப்பான வேகமான செயல்பாடுகளை பார்த்து நடுவில் சில தடைகளை ஏற்படுத்தினாங்க. அதுக்குள்ள நான் விரிவா போக விரும்பல, ஏன்னா இது அரசு நிகழ்ச்சி. ஆனா அந்த தடைகளெல்லாம் உடைச்சு மீண்டும் வந்திருக்கிறார். தொடர்ந்து கோவைக்காக சிறப்பாக செயல்படுவார் senthil balaji, அது உறுதி உறுதி.
இந்த 2011ல இருந்து 2016 காலகட்டத்துல ஏடிஎம்கேல வந்து அமைச்சரா இருந்தவர் தான் நம்ம senthil balaji அவர்கள். போக்குவரத்து துறை அமைச்சரா இருந்தாரு. அந்த நேரத்துல ஒரு சர்ச்சையில சிக்கினாருங்க. என்ன அப்படின்னா, நடத்துனர் வேலையும் ஓட்டுநர் வேலையோட பணியும் வந்து காலியா இருக்கு, நான் வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணியிடங்களை நிரப்புறதுக்காக நிறைய பேர்கிட்ட காசு வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊழல் பண்ணாரு. அதுவுமே வந்து ஒரு குற்றச்சாட்டா வைக்கப்பட்டுச்சு. யார் வச்சாங்க அப்படின்னா, அப்போ இருந்த எதிர்கட்சி dmk தான் இவர் மேல ஒரு குற்றச்சாட்டே வைக்கிறாங்க.
பேருந்துகளுக்காக ஒரு கருவி வாங்கினாங்க, டிக்கெட் கொடுக்கறதுக்கு ஒரு கருவி, ஜிஎஸ்பி கருவி. அந்த கருவியில ஊழல் நடந்திருக்குன்னு சட்டமன்றத்தில் நான் தான் ஆதாரத்தோடு எடுத்து பேசினேன். இது வரைக்கும் முறையான மறுப்பு கிடையாது.
அது மட்டும் இல்லாம அவங்க போகக்கூடிய எல்லா இடங்கள்லயுமே பிரச்சார பயணத்தின் போது எல்லா இடத்துலயுமே senthil balaji அவர்களை அடிச்சு அடிச்சு பேசுறாங்க. அது எப்போ வெடிக்குது அப்படின்னா, 2021 திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா பயங்கரமா வெடிச்சிருச்சு. ஏன்னா இதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கு. இவர் மேல இருக்க குற்றச்சாட்டு வந்து இல்லை அப்படின்றத ப்ரூவ் பண்ணோம் அப்படின்னா உச்சநீதிமன்றத்துல போயிட்டு நம்ம சைட்ல இருக்கக்கூடிய ஒரு வாதத்தை பேசணும் இல்லையா? அங்க போய் பேசுறாரு. அதுக்கு முன்னாடி ஒரு வேலை பார்த்துட்டாரு. என்ன அப்படின்னா, அவுட் ஆஃப் the கோர்ட்ல பணம் வாங்கினவங்க கிட்ட எல்லார்ட்டையுமே நான் வந்து இந்த பணத்தை கொடுத்துட்றேன், நீங்க எடுத்துட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னதாகவும், அந்த விஷயத்த உள்ள உச்சநீதிமன்றத்துக்குள்ள வாதாடுறவங்க முன்னாடி ஒரு பாயிண்டா எடுத்து வச்சதாகவும் சொல்லப்படுது. அப்ப அங்க இருக்கக்கூடிய நீதிபதி என்ன பண்றாருன்னு தெரியுமா? அப்போ நீங்களே ஒத்துக்கிறீங்க, நீங்க பணம் வாங்கிட்டீங்க, லஞ்சம் வாங்கிட்டீங்க அப்படின்றத நீங்களே ஒத்துக்கிறீங்க, அப்படிதானே? இதெல்லாம் சும்மாவே விட முடியாது. 3 மாசத்துக்குள்ள இவர் வந்து எந்த மாதிரியான ஊழல் எல்லாம் சிக்கியிருக்காரு அப்படின்ற ஒட்டுமொத்த டீட்டெயிலும் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப ஆரம்பிச்ச வேணாதாங்க ஜூன் மாசம் 23ஆம் தேதி இடி ரைடு போனாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ஆகஸ்ட் மாசமும் அவர் வீட்டுல இடி ரைடு சோதனை பண்ணாங்க. இந்த விஷயத்தை தான் நம்ம ஐயா வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவர் வந்து ஒரு சில சர்ச்சையில வந்து சிக்கினாரு, இருந்தாலும் அந்த சர்ச்சையெல்லாம் மீறி மறுபடியும் கம் பேக் கொடுத்துருக்காரு, அவரை நம்ம welcome பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. என்னங்க ஐயா, சர்ச்சையில சிக்க வச்சதே உங்க கட்சி தான், இப்போ வந்து அவருக்கு சாதகமா பேசுறீங்க, அவர் வேற கட்சி போயிட்டாரு அப்படின்னா யாருக்கு சாதகமா பேசுவீங்க? என்ன திமிங்கலம் இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா தெரியல. அதாவது ஊடக தரப்புல இருந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. இந்த டாஸ்மாக் ஊழல் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஒரு ஒரு பாட்டிலுக்குமே 10 ரூபா 20 ரூபா எக்ஸ்ட்ரா போட்டு வித்து 1000 கோடிக்கும் மேல வந்து இவர் ஊழல் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் மேல ஒரு குற்றச்சாட்டு எழப்பட்டுச்சு. அந்த கேள்வியை வந்து ஊடக தரப்புல இருந்து கேள்வி கேட்கும்போது, ஒரு நிமிஷம் சார், என்னைய பேச விடுங்க, என்னைய பேச விடாம நீங்களே பேசிட்டு இருந்தா எப்படி,
ஒயின் ஷாப்ல 10 ரூபாய் ஒரு பாட்டில் மேல வாங்குறாங்களா வாங்கலையா சார்? அவங்கள கேட்டா சேல்ஸ்மேனே வந்து சொல்றாங்க, கரூர் கம்பெனிக்காரங்க கேட்கறாங்க அப்படிங்கிறாங்க.
இந்த புகார் சம்பந்தமா ஒரு நிமிஷம். இந்த புகார் சம்பந்தமா நீங்க எந்த கடையில எந்த விற்பனையாளர் சொன்னார், அந்த விற்பனையாளர் யார் மீது குற்றச்சாட்டுக்களை சொன்னார் என்பதை வெளியிட வேண்டும். ஒரு நிமிஷம் நான் சொல்லி முடிக்கிறேன், நீங்க கேளுங்க.
அமைச்சர் வந்து
பொத்தாம் பொதுவாக அப்படி கேள்வி கேட்கக்கூடாது. பொத்தாம் பொதுவான கேள்விகளை கேட்கக்கூடாது. நான் வந்து இது சம்பந்தமா தொழிற்சங்கங்கள் பேசுகின்ற பொழுதே அவரிடத்திலே சொல்லி இருக்கின்றேன்.
நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டோம். இருங்க இருங்க, 10 ரூபா வந்து நாங்க கூட வாங்கணும் உங்களுக்கு தெரியுமா? எங்க ஆதாரம் காமிங்க, ஆதாரம் காமிங்க, ஆதாரம் இருந்தா மட்டும் பேசுங்க, சும்மா தேவையில்லாம உங்க ஊடக வெளிச்சத்துக்காக இங்க வந்து நீங்க இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் மிரட்டியிருக்காரு. ஏன் சார் அந்த கட்சியில இருக்கும்போது தான் ஊழல் பண்ணீங்க, பொய் பேசுனீங்க அப்படின்னு பார்த்தா இந்த கட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமே ஊழல் பயங்கரமா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க போல இருக்கே. அது மட்டும் இல்லாம வாயில வர்றதெல்லாமே பொய்யா இருக்கு. இந்த பொய் மட்டுமா? ஒரு காலத்துல டிடிவி தினகரன் அவர்கள் வந்து முதலமைச்சர் ஆகல அப்படின்னா நான் தூக்கு போட்டுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேடை பேச்சுல சரியான உருட்டு உருட்டி இருந்தீங்க. அந்த உருட்டுக்கு இந்த உருட்டு எவ்வளவோ பரவாயில்ல. கட்சி விட்டு கட்சி தாவறதுல இவர் வந்து வல்லவர்னு சொல்லியிருந்தோம். இவரை பத்தின ஒரு சின்ன ஹிஸ்டரி தெரிஞ்சுக்க வேணாமா? ஹிஸ்டரி வந்து கொஞ்சம் நல்ல ஹிஸ்டரியாலாம் இருக்காது. அரசியல்வாதிக அப்படின்னாலே கன்றாவியான ஹிஸ்டரியா தானே இருக்கும். வாங்க அவருடைய ஹிஸ்டரி கொஞ்சம் பார்த்துருவோம். ஜெயலலிதா அவர்களுக்கே தண்ணி காமிச்சு போயஸ் கார்டனோட ரகசியத்தை கோபாலபுரத்துக்கு கசிய விட்டுட்டாரு. இது மட்டுமா, ஏடிஎம்கே பீரியட்ல போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தவர் பல ஊழல்கள் பண்ணி கரூர் மாஃபியா அப்படின்ற ஒரு பட்டத்தோட அங்க ராஜா மாதிரி இருந்தவர் dmk மாறினதுக்கு அப்புறமா அதே பட்டத்தோட அப்படியே செல்வாக்கோட போயிட்டு இருக்காரு. எல்லா அரசியல்வாதிகளுமே ஒரு ஒரு கட்சிக்கு மாறுறாங்க அப்படின்னா மேலே கீழே மேலே கீழே ஏறி இறங்குவாங்க. ஆனா இவரோட வளர்ச்சி மட்டும் தொடர்ந்து அதிகமாயிட்டே தாங்க இருந்துச்சு. நம்ம ஐயாக்கு வந்து ஊழல் அப்படின்னா அவருடைய உயிர் மூச்சு மாதிரிங்க. மணல் குவாரி வழக்கு, டாஸ்மாக் வழக்கு, பண மோசடி, இப்படி எக்கச்சக்கமான குற்றச்சாட்டுகள் அவர் மேல இருக்கு. இதுதான் அவருடைய ஒரு சின்ன ஹிஸ்டரி. இப்ப அவர் மேல எந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கு, அது எப்பப்ப குற்றச்சாட்டு வைக்கப்பட்டுச்சு, அவர் அதுக்கு எந்த மாதிரியான ரிப்ளை கொடுத்திருக்காரு அப்படின்றத பத்தி தான் அடுத்து பார்க்க போறோம். இடி ரைடுக்கும் குற்றச்சாட்டுக்கும் பேர் போன மனுஷன் அப்படின்னா நம்ம 10 ரூபா பாலாஜி தாங்க. அட senthil balaji அவர்கள் தான். ஏடிஎம்கே பீரியட்ல இருந்து dmk வரைக்குமே அவருடைய ஊழல் அப்படின்றது ரொம்ப அதிகமாவே இருந்துச்சு. என்ன அப்படின்னா ஏடிஎம்கே டைம்ல நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பல பேரை ஏமாத்தி பண மோசடி வழக்குல சிக்கினாரு. ஜூன் மாசம் 2023 இடி ரைடு வர்றாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அது மறு விசாரணை பண்ணி மறுபடியும் ஆகஸ்ட் மாசம் 2023 மறுபடியும் இடி ரைடு பண்ணாங்க. அவரை கைது பண்ணப்ப அவர் கொடுத்த ஆக்ஷன் இருக்கே, அப்பப்பப்பப்பா சொல்ல முடியாத ஆக்ஷன். நான் ஆக்ஷன்னு சொல்ல, இங்க பல பேர் வந்து அவர் ஆக்டிங் பண்றாரு அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா நெஞ்சு வலி வந்தவர் அழுதுகிட்டே சிரிச்சுக்கிட்டே வண்டியில ஏறி போவாரா, அப்படிதான் அவர் போனாரு. அந்த மாதிரி ஒரு ஆக்ஷனை கொடுத்தாரு. கிட்டத்தட்ட இந்த பண மோசடி வழக்குல 471 நாள் ஜெயிலில் இருந்தவர் அப்படின்னா நம்ம senthil balaji அவர்கள் தான். 1.5 வருஷத்துக்கு மேல ஜெயில இருந்திருக்காரு. சரி, மனுஷன் வெளியே வந்து கம்பேக் கொடுத்துட்டாரு, இதுக்கப்புறமாவது எந்த ஊழலையும் சிக்காம இருப்பாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா மறுபடியும் டாஸ்மாக் ஊழல்ல மாட்டிக்கிட்டாருங்க. ஒரு பாட்டிலுக்கே 10 ரூபாய் 20 ரூபானா ஒரு கடையில எவ்வளவு வந்திருக்கும், தமிழ்நாடு முழுக்க எவ்வளவு வந்திருக்கும்? இது கிட்டத்தட்ட 4000 கோடிக்கும் மேல ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து கணிப்பு சொல்றாங்க. ஆனா அது நமக்கு ஷியரா தெரியல. இவ்வளவு பெரிய ஊழலை பண்ணியிருக்காரே, இவர் மேல எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்காம இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே அந்த குற்றச்சாட்டு அவர் மேல இருக்கதான் செய்யுது. இந்த ஒரு ஊழலுக்கு அப்புறமா அவருடைய பேர் என்ன மாறுச்சு, senthil balaji அப்படின்றதுல இருந்து 10 ரூபா பாலாஜி அப்படின்னு மாறிடுச்சு. இது மட்டுமா, திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா, அதாவது 2021 திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா அடுத்த ஒரு நிமிஷத்துல இருந்து நீங்க யாரு வேணா மணலை வந்து அள்ளிட்டு போங்க, எந்த அதிகாரி வந்து கேள்வி கேட்கிறான்னு நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மணல் குவாரி குற்றச்சாட்டுமே அவர் மேல இருக்கதான் செய்யுது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஏடிஎம்கேல இருந்து dmk க்கு வந்த ஒருத்தர் ஏடிஎம்கேல இருக்கும்போது mk stalin அவர்களை கிளி கிளி கிழிச்சு எடுத்திருக்காரு. அமமுகல இருக்கும் போதும் கிழிச்சு எடுத்திருக்காரு. அம்மாவுக்கு ஆதரவாகவும் டிடிவி தினகரன் அவர்களுக்கு ஆதரவாகவும் பயங்கரமா பேசின ஒருத்தர் இப்போ dmk க்கு வந்து அவங்கள அப்போஸ் பண்ணியே பேசுறாரு. யாரை எதிரின்னு சொன்னாரோ அவங்க கூட கை கோர்த்து நிக்கிறாரு. இவங்க என்ன பண்றாங்க, அவரை வரவழைச்சு அவருக்கு பொன்னாடை பொருத்தி அவருக்குன்னு ஒரு பதவி வேற கொடுத்திருந்தாங்க, மின்சாரத்துறை அமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு. நார்மலா dmk ல இருக்கக்கூடிய மற்ற சீனியருக்கே இந்த பதவி கொடுக்க மாட்டாங்க. ஆனா இன்னொரு கட்சியில இருந்து வந்த ஒருத்தருக்கு எதுக்கு இவ்வளோ மதிப்பு கொடுக்குறீங்க? எதுக்கு இவ்வளோ பெரிய பதவி தூக்கி கொடுக்குறீங்க? ஒருவேளை இதுக்கு பின்னாடி ஏதாவது காரணமா இருக்கோ? அதெல்லாம் நான் சொல்ல முடியாதுங்க, நீங்க கொஞ்சம் பார்த்தே பேசுங்க. இவர் வந்து டக்குன்னு இந்த கட்சி எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களையும் தூக்கி போட்டு வேற கட்சிக்கு மாறுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஸோ இதே மாதிரி senthil balaji அவர்களுடைய அரசியல் பயணம் வந்து எங்க ஆரம்பிச்சது, எந்த கட்சியில இருந்தாரு, எந்த கட்சிக்கு தாவுனாரு, இப்ப எந்த கட்சியில இருக்காரு, எந்த மாதிரியான ஊழல்லாம் சிக்கியிருக்காரு, அது மட்டும் இல்லாம எப்படியெல்லாம் சர்ச்சையா பேசியிருக்காரு அப்படின்ற ஒட்டுமொத்த ஹிஸ்டரியையும் இந்த வீடியோ முழுக்க பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. newstn சேனலை வந்து நீங்க முத முத பாக்குறீங்க அப்படின்னா ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து யாரை பொழக்கலாம் அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணிட்டு போங்க.